டியர்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட நெகமம் காட்டன் கலெக்ஷன்ஸ். இந்த சம்மருக்கு செம்ம சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸ் இறங்கி இருக்குங்க. இதுக்கு எல்லாமே வித்தவுட் பிளவுஸோட தான் வருங்க, வித் பிளவுஸ் வராது. ஸோ அதே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி செம்ம சூப்பர்பான கான்ட்ராக்ட் கான்ட்ராஸ்ட் வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு சாரியுமே சூப்பரா இருக்கு. ஸோ இது மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்க. இந்த ஷாப் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ ஒன்று ஒன்றுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன், உங்களுக்கு சின்ன செக்குடுல இருந்து பெரிய செக்குடு கலெக்ஷன்ஸ் வரைக்கும் அவைலபிள். ஸோ இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வேற மாதிரி கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல கொடுத்துருக்காங்க. செம கலெக்ஷன்ஸுங்க, இங்க பாருங்க, ஒன்னொன்னுமே செம. ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி செக்குட்லேயே வந்து உங்களுக்கு லைட்டான மைல்டான லைன்ஸ் வர்ற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்க்கு செமையான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி டெம்பிளில் பார்டர்ஸ் பார்க்குறீங்கனாலும் அவைலபிள். ஸோ இந்த டெம்பிளில் உங்களுக்கு வந்து பெரிய செக்கு வேணும்னாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நல்லா கான்ட்ராஸ்டான பார்டர்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன கரை, அந்த வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கரைகள் இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்க, விரும்புவீங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். சூப்பரான ட்ரெண்டிங்கான சாரீங்க. ஸோ பாட்டிக்கெல்லாம் வந்து நீங்க வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா செம்ம கலெக்ஷன்ஸ் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளைனான செக்குல இந்த மாதிரி டிசைன்ஸ் மட்டும் பார்டர் வராம வேணும்னாலும் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியான கட்டங்கள் போட்ட மாதிரியான டபுள் பார்டர்ல வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இல்லை இந்த மாதிரி எனக்கு ஆஷ் கலர்ல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய அவைலபிள். ஒன்று ஒன்றுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மஸ்டர்லாம் பாருங்களேன். ஸோ நீங்கள் இந்த கலர்ல கலாம்கரி பிளவுஸ் போட்டு இந்த சாரியை டீனேஜ் கேர்ள்ஸே விரும்பி வாங்கி வேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்மருக்கு டீச்சிங் லைன்ல இருக்கிறவங்களா இந்த கலெக்ஷன்ஸும் ரொம்ப ரொம்ப விரும்புறாங்கங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே ப்ரைஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான மைல்டான பாசி பயிறு கிரீன் கலர்ல வரக்கூடியது. ஸோ பாருங்களேன், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு.
ஸோ அதுலேயும் இங்க பாருங்க, பொடி கலர், அதாவது ப்ரௌன் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கோல்டன் கலர்ல பார்த்தீங்கன்னா பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுவும் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு மட்டுமே. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஷாப்பை டைரக்டாக விசிட் பண்ணுங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இந்த மாதிரி மல்டில பாக்குறீங்க அப்படின்னாலும் மல்டில பை பண்ணிக்கலாம்.